மிக உயர்ந்த மலைகளால் சூழப்பட்ட அமைதியான ஜென் பேரரசில் தாரோ என்ற இளம் சன்யாசி இருந்தார். தாரோ தனது பயிற்சியில் உண்மையுடனும் நேர்மையுடனும் ஈடுபட்டார். ஆனால் ஜென் போதனைகளை புரிந்து கொள்ளும் தனது புரிதலை நிரூபிக்க விரும்பிய அவர் அடிக்கடி சிரமப்பட்டார். தனது முயற்சிகள் விருப்பத்தில் அடிப்படையில் இருந்தபோதிலும் மன அமைதியை துறந்தது போல் உணர்ந்தார். ஒரு குளிர்ந்த கார்கால காலை தாரோவின் குரு சாத்தோஷி தாரோ உள்ளிட்ட அனைத்து சந்நியாசிகளையும் தனது குடிலுக்கு அழைத்தார். ஜென் பேரரசுக்கு உட்பட்ட எல்லையின் மையத்தில் ஆயிரக்கணக்கான கைகளால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய பழமையான மணி என்று குரு அறிவித்தார். ஆகவே இன்று நமது மௌனமும் ஒலியும் பற்றிய புரிதலை ஆழப்படுத்தும் ஒரு பயிற்சியில் ஈடுபடுவோம் என்று அவர் ஒவ்வொரு சந்நியாசியையும் மணியை ஒலிக்குமாறு கட்டளைத்தார். பிறகு குரு சாத்தோஷி அந்த மணியின் ஒலி பற்றிய வாழ்க்கை தத்துவத்தை விளக்கினார். மணியின் ஒலியை கவனமுடன் கேளுங்கள் மற்றும் அதற்குப் பின்புறம் வரும் மௌனத்தையும் கேளுங்கள். ஒலி மற்றும் மௌனத்தின் கலவையில் ஆழமான ஞானம் இருக்கிறது. தாரோ ஆர்வமாக முன்னெடுத்தார். அந்த மணியை பலமாக அடித்தார். ஆழமான, மிகவும் அழுத்தமான அந்த ஒலி பள்ளத்தாக்கில் எதிரொலித்தது, மலைமுகடுகளில் எதிரொலித்தது, மலைகளைத் தாண்டி எதிரொலித்தது, ஆழ்கடலில் எதிரொலித்தது, கடல் கடந்தும் எதிரொலித்தது. அந்த மணிச்சத்தம் ஒரு நிமிடத்தையும் தாண்டி ஒலித்தது. மேலும் இது என்றென்றும் நீடிக்குமெனத் தோன்றியது. பின்னர் மௌனத்தில் மறைந்தது. தாரோ பின்னர் வரும் மௌனத்தைக் கேட்டு துயரத்தை உணர்ந்தார். அவர் உடனடியாக ஒரு வெளிச்சம் காண்பதற்கு எதிர்பார்த்திருந்தார். ஆனால் பதிலாக ஒரு நீண்ட காலம் நீடித்த அமைதியான உணர்வு அவரை துன்பப்படுத்தியது. குரு சாத்தோஷி அவரை மெதுவாக அணுகினார். தாரோ சிந்திக்க ஆரம்பித்தார். பின்னர் பதில் அளித்தார். நான் மணியை ஒலித்ததை மற்றும் பின்னர் மௌனத்தை கேட்டேன். குரு சிரித்தார். ஆமாம், ஆனால் ஒலி மற்றும் மௌனத்தின் உறவு என்ன? ஒன்றை இல்லாமல் மற்றொன்றை எப்படி வரையறுக்கலாம்? தாரோ அமைதியாக இருந்தார். கேள்வியை பரிசீலித்தார். ஒலி மட்டுமே இருந்தால் அது மௌனத்தின் மத்தியில் அதன் ஆழத்தை இழக்கும். மௌனம் மட்டுமே இருந்தால் அது இடைவெளியற்றதும் நிலையானதுமானதுமாகும் என்பதை அவர் புரிந்தார். நாட்கள் வாரங்களாக மாறின. தாரோ தனது பயிற்சியை புதிய உள்ளுணர்வுடன் தொடர்ந்தார். அவர் உணர்ந்தார், ஜென் என்பது பதில்களைத் தேடுவது அல்ல, செயல் மற்றும் அமைதியின், ஒலி மற்றும் மௌனத்தின், இயக்கம் மற்றும் ஓய்வின் இசையை அனுபவிப்பது என்பதுவாகும். ஒரு மாலை சூரியன் மலைகளின் பின்னால் மறைந்து செல்லும்போது தாரோ மீண்டும் மணிக்குச் சென்றார். இமயமில்லாமல் அவர் அதை மெதுவாக அடித்தார். மெல்லிய இனிமையான சத்தத்தை உருவாக்கி சுற்றியுள்ள மௌனத்தில் நிம்மதியாக கரைந்தார். அவர் கேட்டபோது வாழ்க்கையின் சத்தமும் அமைதியான தருணங்களும் இணைந்து உள்ளுணர்வை ஆழப்படுத்தியது என்பதை உணர்ந்தார். நமது அனுபவங்கள் மற்றும் அறிதல்கள் பிரதிபலிப்பு மற்றும் அமைதியான தருணங்களால் ஆழப்படுகின்றன.
வாழ்க்கையின் செயல் மற்றும் நிலைத்த அம்சங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உள்ளமைதியையும் அறிவுத்திறனையும் அடைவோம் என்பதை தெரிஞ்சிருப்பீங்க. இதோட அடுத்த நல்ல கதையில பார்க்கலாம். இது மாதிரி நல்ல கதையை வழங்க இருக்கிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.